உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றார்களோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், சாணம், புற்றுமண், மஞ்சள், வெல்லம், எருக்கம்பேர், சந்தனம் ஆகியவற்றில் பிள்ளையார் உருவம் செய்து வழிபட்டார் அனைத்து விதமான நலன்களும் பெற்று மோட்சமடைவர் என்று விநாயகர் புராணம் கூறுகின்றது. அன்பர்கள் இந்த கருத்தை தங்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 10/4/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 27வது நாள். இன்றைய விசேஷம் மகாவீர் ஜெயந்தி, அரசு விடுமுறை, பிரதோஷம், நெல்லை நெல்லையப்பர் பாண்டிய மன்னனுக்கு செங்கோல் கொடுத்த காட்சி, சென்னை மல்லீஸ்வரர் பவனி, 63 உழா, பழனி முருகன் திருக்கல்யாணம், மொரார்ஜி தேசாய் நினைவு நாள், திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி திரியோதசி நள்ளிரவு 2:33 வரை. இன்றைய நட்சத்திரம் பூரம் மதியம் 2:06 வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ்நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திரு ஓணம் அவிட்டம் ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஞானம் பெருக பரிகாரம். நமது ஜாதகத்தில் ஐந்தாவது இடமே பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஆகும். ஐந்தாம் இடம் குல தெய்வத்தை கண்டறிய வைக்கும். லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்திற்கு உரிய கிரகம் எந்த இடத்தில் அமர்கின்றதோ அதற்கான பலனை நமது வாழ்க்கை முழுவதும் அவர் வழங்குவார். அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம். அவர்கள் வழிபட்டு வந்த முதல் தெய்வமே நமது குலதெய்வம். இந்த ஐந்தாம் வீட்டில் அமரும் கிரகத்தை வைத்து ஜாதகர் பின்னாளில் எப்படிப்பட்டவராய் வளர்ந்து வருவார் என்பதை அறியலாம். ஒரு சிலர் வளர்ந்து பக்குவப்படும் பொழுது வேதாந்தியாகவும் ஞானியாகவும் மாறிவிடுகின்றனர். அப்படிப்பட்டவர்களுக்கு ஜாதகத்தில் லக்னத்தில் ஐந்தில் குரு அமர்ந்திருந்தார் அவர்கள் மற்றவரோடு நல்ல கருத்தை எடுத்து சொல்வார். ஐந்திலே குருவோடு சந்திரன் சேர்ந்து விட்டார், ஜோதிடத்தில் மேதை ஆவார். ஜோதிடம் மூலம் நல்ல ஆன்மீக கருத்துக்களை மக்களுக்கு தெளிவுபடுத்துவார். ஒருவர் ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஐந்தில் சனி பகவான் அமர்ந்து விட்டார். அவர் ஒரு காரியத்தை சாதிப்பதற்காகவே தனது சுகத்தை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு வாழ்க்கையில் வைராகியமாக செயல்படுவார். எல்லா வகையிலும் சுய சிந்தனையோடு தன்னை தெளிவுபடுத்திக் கொள்வார். நாளைய நிகழ்வுகளை முதல் நாளே தெரிந்து மற்றவர்களுக்கு சொல்வார். நாளடைவில் ஞானியாகி விடுவார். ஒருவரை பார்த்தவுடன் அவரை நல்லவர் கெட்டவர் என்று பிரித்து விடுவார். இப்படிப்பட்டவர்கள் சமுதாயத்தில் போற்றக்கூடிய ஞானிகளாக மக்களுக்கு நல்லது செய்வார்கள். இது போன்ற ஜாதகம் அமைந்தவர்கள் குறிப்பிட்ட சில பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். முதலாவது பரிகாரம், ஐந்திலே குரு இருக்க பிறந்தவர்கள் 21 வயதுக்கு மேல் தினசரி காலையில் எழுந்தவுடன் தங்கள் உள்ளங்கையை முகத்துக்கு நேராக வைத்து கொண்டு கண்களை மூடாமல் உள்ளங்கையே பார்த்து குலதெய்வத்தை நினைத்து வணங்கி வர குலதெய்வ அருள் கிட்டும். அதுபோல் தவறாமல் வருடம் ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும். இந்த முறையை பின்பற்றி தவறாமல் நடப்பவர்கள் கூறும் கருத்து மற்றவர்களுக்கு வேதமாக மாறிவிடும். அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்குவார். வருடம் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை தரிசித்து வர வேண்டும்.
இரண்டாவது பரிகாரம், ஐந்திலே சனி இருக்க பிறந்தவர் உலக விஷயங்கள் அனைத்தையும் தன் சிந்தனையால் உணரும் ஞானியாக விளங்குவார். இவர்கள் 21 வயதுக்கு மேல் தனது வாழ்நாள் முழுவதும் தினசரி காலை எழுந்தவுடன் ஒரு கை பழைய சாதத்தை காக்கைக்கு வைத்து வர வேண்டும். வருடம் ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்கி வரும். இதனால் இவர்கள் ஞானம் பிரகாசம் அடையும். மக்களுக்கு எப்பொழுதும் நல்லதையே செய்வார். இப்படிப்பட்ட பொருத்தமான பதிவை யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது பாவம் ஆறாவது வீடை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆறாவது இடம் என்பது ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகிறது. அந்த ஆறாவது இடத்திலே சனி இருந்தால் என்னென்ன பலன்கள்? கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். சனி தசாவில் பல நன்மைகளை செய்வீர்கள். பணம் நிறைய சம்பாதிப்பீர்கள். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீர்கள். ஜெயிக்க பிறந்தவர்கள் இவர்களே என்று துணிந்து சொல்லலாம். என்று சமயத்தில் உயர்ந்த பதவியில் இருப்பீர்கள். பதவி பட்டம் எல்லாம் தேடி நாடி ஓடி வரும். ஆயுள் தீர்க்கம், நோய் அதிகமாய் தங்காது. சனி எந்த வீட்டின் அதிபரோ அவ்வீட்டுக்கு உரிய காரகத்துவத்தை சற்று பாதிக்கப்படும். அடுத்தது ஆறாவது இடத்திலே ராகு இருந்தார். எதற்கும் அஞ்ச மாட்டீர்கள். சிலரை பிறரை பயமுறுத்தும் தோற்றம் இவர்களுக்கு உண்டாகும். குடும்பம் சுபிட்சமாக மிக்கவர்கள். பணம், அந்தஸ்து, புகழ் என கம்பீரமாக ஜாதகர் வாழ்வார்கள். அரசாங்கத்திற்கு விரோதமான சில காரியங்களை செய்வீர்கள். ஒரு சிலருக்கு இதனால் சிறைவாசம் உண்டாகும். எதிரிகள் சுலபமாக இவர்களை ஜெயித்து விடுவீர்கள். ராகு பலவீனம் அடைந்து தசாபுத்தி நடந்து வந்தால் பெண்களுக்கு பெண்கள் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் தாக்கும். எனவே ஜாதகர் உடல் நலத்தில் மிகவும் கவனத்துடன் இருக்க வேண்டும். நாளைய தினம் கேது இருந்தால் என்ன மற்றும் சில கிரக அமைப்புகள் இருந்தால் என்னென்ன நடப்புக்கு வரும் என்பதை நாளை தினம் தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் செல்வதால் இந்த 4 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் கனவு பலிக்க போகுதா? யார் அந்த 4 நட்சத்திரக்காரர்கள்?
ஜோதிட சாஸ்திரத்திலே சனி கர்ம வினைகளை அளிப்பவராகவும் நீதியின் கடவுளாகவும் கருதப்படுகிறார். சனியின் நிலை ஒருவருடைய வாழ்க்கையிலே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் ஒவ்வொருவருக்கும் அவர் கர்மாவுக்கு ஏற்ப பலன்களை சனி பகவான் வழங்குவார். சனி பகவானின் நல்ல செயல்களும் செய்பவர்களும் நல்ல பலன்களையும், கெட்ட செயல்களை செய்பவர்கள் மோசமான பலன்களையும் தருகிறார். ஒரு நபர் சனியின் தாக்கத்தால் பாதிக்கப்பட்டால் அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்கவும் பல்வேறு தடைகளை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும். சனி பகவானின் தாக்கம் ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்பொழுது சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கிறார். ஏப்ரல் 27ஆம் தேதி சனி பகவான் உத்தரட்டாதி நட்சத்திரத்திலே நுழைய போகிறார். மீன ராசியில் இருந்து சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திற்கு மாறும் பொழுது சில நட்சத்திரங்களிலே பிறந்தவர்கள் சிறப்பான பலன்களை அனுபவிக்கப் போகிறார்கள். அவர்கள் யார் யார் என்று இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே மிருக சீரிடம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி பகவானின் இந்த மாற்றத்தால் சிறப்பான பலன்களை அடைய வாய்ப்பு உள்ளது. பதவி உயர்வு, இடமாற்றம் அல்லது புதிய பொறுப்புகள் அவர்களை தேடி வரலாம். அவர்கள் கடினமாக உழைத்து விஷயங்களை சரியாக கையாண்டால் அவர்கள் மிகப்பெரிய சாதனையை செய்ய முடியும். அவர்கள் நிதி விஷயங்களில் பெரிய வெற்றிகளை அடைய முடியும். புதிய முதலீடுகள் செய்வதற்கு இந்த நேரம் சாதகமாய் இருக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் முறை மற்றும் தனிப்பட்ட சாதனைகளை அடைய வாய்ப்புகள் உருவாகும். பணி இடத்திலே கடினமான உழைப்பதற்கான பலன்கள் கிடைக்கும். அதிக கடமைகளையும் பொறுப்புகளையும் உங்களை தேடி நாடி ஓடி வரும். பொருளாதார நிலை வலுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அவர்கள் கடந்த கால பணப்பிரச்சனைகளை இப்பொழுது முடிவுக்கு வரும். குடும்ப வாழ்க்கையில் அன்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சமுதாயத்தில் நற்பெயரும் மரியாதையும் அதிகரிக்கும். அடுத்தது உத்திராடம். உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்திலே சிறப்பான வெற்றியை அடையலாம். தொழிலிலே லாபம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகளை தீர்க்கும் யோகம் உருவாக்கும். இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாங்கள் விரும்பும் பல விஷயங்களை இந்த காலகட்டத்திலே அடைய முடியும். மனதிலே இருந்து வந்த போராட்டங்கள் முடிவுக்கு வந்து இப்பொழுது மகிழ்ச்சி திரும்பும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த சூழல் நிலவும். வெளிநாடு செல்ல விரும்புபவருக்கு இப்பொழுது அதற்கு உண்டான வாய்ப்புகள் பிரகாசமாகும். அடுத்தது திருவோணம்.
இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் பெரியதொரு முன்னேற்றம் ஏற்படும். திருமண வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். அவர்கள் நீண்டகால ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நிதி நிலை எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்கும். அதிக செலவு செய்யாமல் பணத்தை மிச்சப்படுத்த முடியும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். அவர்கள் படிப்பிலே சிறப்பாக செயல்பட்டு பெரிய சாதனையை செய்வார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. ஏப்ரல் மாத பலாபலன்களும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டது. இதே பகுதியில் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலாபலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு காரியங்களில் இழுபறி ஆகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபத்தை அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது.
அரசு காரியங்கள் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் அடைவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்கள் நிறைவேறும். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். உற்சாகமான நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமான பேச்சால் எல்லாரையும் கவர்ந்து விடுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் நம்பிக்கை தருவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் வரும். உற்சாகமான நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எளிதில் முடித்து விடலாம் என நினைத்த காரியங்கள் கூட இழுபறியில் போய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுவான பலன்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறையை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறைகுறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாதீர்கள். சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டிய நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சில வேலைகளை நீங்களே முடிப்பது நல்லது. அடுத்தவர் மனசு காயம்படும்படி பேசாது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு அவமானங்கள் வந்து நீங்கும். தர்ம சங்கடமான சூழல்களை சமாளிக்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றல், முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒருவித படபடப்பு வந்து செல்லும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அதிகமாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எதை பேசினாலும் அதை எல்லோரும் தவறாய் புரிந்து கொள்வார்கள். தலை சுற்றால் முழங்கால் வலி வந்து விலகும். யாரையும் பகைத்து கொள்ளாது. விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அலுவலக ரகசியங்களை வெளியிட வேண்டாம். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அடிக்கடி மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியது இருக்கும். உடல் நலனிலே கவனம் தேவை. வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பணி இடத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அடிக்கடி மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் தேவை நிறைவேற்ற வேண்டியது இருக்கும். சிறிது அலைய வேண்டியது இருக்கும். உடல் நலனிலே கவனம் தேவை. வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பணி இடத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை அவசியம். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியருடன் மற்றும் அதிகாரிகளுடன் செல்வாக்கு கூடும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். புராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் சக ஊழியரிடம் மற்றும் அதிகாரிகளுடன் செல்வாக்கு கூடும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் குறிப்பாக மாலை 7:03 வரை அந்த சந்திராஷ்டம் தினம் உங்களை தாக்கும். ஆகையால் எதிலும் நிதானம், கவனம், பொறுப்பு, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது.
குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தினம் தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்பராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மாலை 7:03 மணிக்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்க வேண்டும். சுந்தரகாண்டம் பாராயணம், அனுமன் சாலிசா சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.